வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன்பதாக தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவின் ஓகியோ மாகாணத்தில் கனமழையில் சிக்கி ஏராளமானோர் உயிரிழப்பு. டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக அமெரிக்காவில் வெடித்த ஆர்ப்பாட்டங்கள். அதிகரிக்கும் அமெரிக்க சீன வர்த்தக போர். ஜெலன்ஸ்கியின் சொந்த ஊரை தாக்கிய ரஷ்யா, Ukraine வெளியிட்டுள்ள அறிக்கை. பாம்பன் புதிய தொடருந்து பாலத்தை திறந்து வைத்தார் மோடி. இஸ்ரேல் மேற்கொண்ட திடீர் தாக்குதலில் பத்தொன்பது பாலஸ்தீனர்கள் பலி. தென்சூடான் கடவுச்சீட்டை உடையவர்களுக்கு வழங்கிய விசாக்கள் உடன் ரத்து. அமெரிக்காவில் அமலுக்கு வந்தது பரஸ்பர வரி விதிப்பு. அமெரிக்காவுடனான வர்த்தக போரை எதிர்த்து கனடாவை வலுப்படுத்துவோம், மார்க் கார்னி தெரிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்காவின் ஓகியோ மாகாணத்தில் கனமழையினால் பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. பெல்வில் பகுதியில் பாலம், மரங்கள் மற்றும் கட்டிடங்களை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. வெள்ள பாதிப்புகள் குறித்த ட்ரோன் காட்சிகள் வெளியிடப்பட்டன. இதனிடையே அமெரிக்காவின் தெற்கு மற்றும் மத்திய மேற்கு பகுதியில் புயல் வீசியதில் ஏராளமானோர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக அங்குள்ள முக்கிய நகரங்களில் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஐம்பது அமெரிக்க மாநிலங்கள் உட்பட ஆயிரத்தி இருநூறு இடங்களில் பேரணிகள் முன்னெடுக்கப்பட்டன. கைகளை விடுங்கள் என்ற கோஷங்களை எழுப்பி மக்கள் எதிர்ப்பு போராட்டங்களை முன்னெடுத்துள்ளதாக சர்வதேச ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சமூக பிரச்சினைகள் முதல் பொருளாதார பிரச்சினைகள் வரை அமெரிக்க ஜனாதிபதியின் வேலை திட்டங்களில் உள்ள குறைகளை போராட்டத்தை முன்னெடுத்த மக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அமெரிக்காவின் புதிய வரி திட்டம் மற்றும் வெளியுறவு கொள்கை என்பவற்றையும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட தரப்பினர் விமர்சித்துள்ளனர். அமெரிக்கா விதித்த பரஸ்பர வரிகளுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் சீனா பதிலுக்கு வரி விதித்துள்ளது. தேவையில்லாமல் மறுபடியும் சீனா தவறு செய்கிறது என ட்ரம்ப் கடுமையாக சாடியுள்ளார். அமெரிக்காவுக்கு அதிக வரி விதிக்கும் நாடுகளின் பொருட்களுக்கு அதிரடியாக வரி விதிப்போம் என்று ட்ரம்ப் ஜனாதிபதியாக பதவியேற்ற அன்றே கூறியிருந்தார். அடுத்த சில நாட்களில் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களுக்கு ஏற்கனவே இருக்கும் வரியுடன் சேர்த்து கூடுதலாக பத்து சதவீத வரி விதித்துள்ளார். வர்த்தக போரை தூண்ட வேண்டாம் என்று எச்சரித்த சீனா சர்வதேச வர்த்தக சபையில் முறையிட்டது. பின்னர் பழிக்கு பழி நடவடிக்கையாக அமெரிக்காவின் சில வகை பொருட்களுக்கு பத்து முதல் பதினைந்து சதவீத வரை வரி விதித்துள்ளது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அமெரிக்காவின் சோயா பீன்ஸ், பாற்பொருட்கள் உள்ளிட்டவைக்கு பத்து சதவீதமும் கோதுமை மக்காச்சோளம் உள்ளிட்ட பொருட்களுக்கு பதினைந்து சதவீதமும் சீனா வரி விதித்துள்ளது. இதற்கிடையே சீனா, தென்கொரியா, இந்தியா, தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளுக்கு ஏப்ரல் இரண்டாம் தேதி ட்ரம்ப் பரஸ்பர வரி விதித்துள்ளார். இதன் மூலமாக சீனாவுக்கு மூன்றாவது முறையாக வரி விதிக்கப்பட்டது. சீன பொருட்களுக்கு முப்பத்தி நான்கு சதவீத வரி விதித்து ட்ரம்ப் அதிரடி நடவடிக்கை எடுத்துள்ளார். இந்த வரி விதிப்பு ஏப்ரல் ஒன்பதாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. அமெரிக்கா விதித்த பரஸ்பர வரிகளுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் சீனா பதிலுக்கு வரி விதித்துள்ளது. இதுகுறித்து சீனாவின் வெளியுறவுத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, அமெரிக்காவின் நடவடிக்கை ஒருதலைபட்சமானது. இந்த விவகாரத்தில் நியாயமான பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும். அமெரிக்கா விதித்த முப்பத்தி நான்கு சதவீத வரிக்கு பழிக்கு பழியாக அவர்களுக்கு நாங்களும் முப்பத்தி நான்கு சதவீத வரி விதித்துள்ளோம். இந்த கூடுதல் வரி விதிப்பு ஏப்ரல் பத்தாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கு தேவையில்லாமல் மறுபடியும் சீனா தவறு செய்கிறது. அமெரிக்காவின் அதிரடியை கண்டு சீனா பயந்துவிட்டது என ட்ரம்ப் அதிரடி கொடுத்துள்ளார். Ukraine ரஷ்யா இடையிலான போரை நிறுத்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தீவிரம் காட்டி வருகிறார். அந்த வகையில் அமெரிக்கா முன்மொழிந்த முப்பது நாள் போர் நிறுத்தத்துக்கு ரஷ்யா, Ukraine ஆகிய இரு நாடுகளும் சம்மதம் தெரிவித்துள்ளன. விரைவில் இதற்கான பேச்சுவார்த்தை தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே Ukraine தலைநகர் கீவை குறிவைத்து ரஷ்யா நேற்று சராமரியான ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. ஜெலன்ஸ்கியின் சொந்த ஊரான கிரிவ்கி ரிக் பகுதியில் நடந்த தாக்குதலில் பதினாறு பேர் கொல்லப்பட்டதோடு பலர் காயமடைந்துள்ளனர். இதேவேளை ரஷ்யாவின் தாக்குதலுக்கு Ukraine ஜனாதிபதி கண்டனம் தெரிவித்துள்ளார். தாக்குதல் குறித்து அறிக்கை வெளியிட்ட Ukraine உக்கான அமெரிக்க தூதர், விளையாட்டு மைதானம் உணவகத்தில் நடந்த ஏவுகணை தாக்குதல் கொடூரமானது, இதற்காகவே போர் நிறுத்தப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் Ukraine ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி வெளியிட்ட அறிக்கையில், துரதிருஷ்டவசமாக அமெரிக்காவின் விமர்சனம் என்பது விரும்பத்தகாத ஆச்சரியமாக உள்ளது. எத்தகைய வலிமையான நாடு, எத்தகைய வலிமையான மக்கள், ஆனால் பலவீனமான விமர்சனம் செய்கிறது. ஏவுகணை தாக்குதலில் குழந்தைகள் உயிரிழந்தால் கூட ரஷ்யா என்ற பெயரை உச்சரிக்கவே பயப்படுகின்றனர் என அவர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் ராமேஸ்வரம் பாம்பனில் இந்திய மதிப்பில் சுமார் ஐநூற்றி ஐம்பது கோடி மதிப்பில் கடலின் நடுவே கட்டப்பட்டுள்ள புதிய தொடருந்து பாலத்தை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்துள்ளார். இதேவேளை ராமேஸ்வரம் தாம்பரம் இடையே புதிய பே தொடருந்து சேவையையும் பிரதமர் மோடி கொடியசைத்து தொடங்கி வைத்தமை குறிப்பிடத்தக்கது. காசாவின் கான்யூனிட்ஸ் பகுதியில் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர். குழந்தைகளும் பெண்களும் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் மாத்திரம் காசாவில் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் நாற்பத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் இதுவரை ஐம்பதினாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது பாலஸ்தீனர்கள் உயிரிழந்ததாகவும் சர்வதேச ஊடகங்கள் மேலும் தெரிவிக்கின்றன.
அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட ஆப்பிரிக்க நாட்டவர்களை ஏற்பதற்கு தென் சூடான் மறுத்துள்ளமையினை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் தென் சூடானில் இடைக்கால அரசாங்கம் நாடு கடத்தப்பட்டவர்களை சரியான நேரத்தில் பொறுப்பேற்க தவறியதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் குற்றம் சாட்டியுள்ளார். தென் சூடானின் இடைக்கால அரசாங்கம் அமெரிக்காவை சாதகமாக பயன்படுத்தப்படுவதை நிறுத்த வேண்டிய சந்தர்ப்பம் இதுவெனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் குடியேற்ற கொள்கைகளுக்கு அமைய சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறியவர்களை அங்கிருந்து வெளியேற்ற நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சந்தை அதிர்வுகள் மற்றும் அமெரிக்காவுடன் நடக்கும் வர்த்தக போரால் ஓய்வூதியதாரர்கள் மற்றும் முதலீட்டாளர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்ற கவலையை நீக்க முயல்வதாக லிபரல் கட்சியின் தலைவரும் பிரதமருமான மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். இந்த வர்த்தக போரில் கனடா வெல்லும் என அவர் உறுதிபட கூறியுள்ளார். பொது தேர்தல் பிரச்சாரத்தின் இரண்டாவது வாரத்தில் டொராண்டோ ஸ்கார்போரோவில் பிரச்சார கூட்டத்தில் இதனை தெரிவித்துள்ளார். இந்த சண்டையை நாம் கேட்கவில்லை, ஆனால் மோதுவதற்கு முயற்சித்தால் கனடியர்கள் எப்போதும் தயார் என்று அவர் இந்த வர்த்தக போரிலும் கால்பந்து போலவே நாம் வெல்வோம் என கார்னி தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் சுங்க வரி நடவடிக்கைகளை எதிர்த்து உள்ளூர் உள்கட்டமைப்புகளை வலுப்படுத்துவது மற்றும் மற்ற நாடுகளுடன் வர்த்தக உறவுகளை மேம்படுத்துவது ஆகியவற்றின் மூலம் கனடா தன்னை வலிமைப்படுத்தும் என்று கார்னி குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.